தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
இதுக்கு முன்பு நமது நாட்டின் அரசர், அதாவது பெர்லிஸ் மாநில சுல்தான் துவாங்கு சிராஜுடின் வந்திருக்கிறார். அதுக்கு பிறகு தமிழ், அதாவது இந்த மலேசியா திருநாட்டில் முதல் பிரதமராக இந்த மஸ்ஜிதாக வந்தது நமது பாசமிகு அன்புமிக்க டத்தோ ஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அவர்கள்.
ஜாலான் மஸ்ஜித் இந்தியா பள்ளிவாசலுக்கு பிரதமர் வருகை. இன்று வெள்ளிக்கிழமை தொழுகைக்காக பிரதமர் Datuk Seri Anwar Ibrahim Jalan Masjid India பள்ளிவாசலுக்கு சிறப்பு வருகை புரிந்தார். பிரதமர் வருகை அறிந்து அவ்வட்டாரத்தில் 3000த்திற்கும் அதிகமான மக்கள் திரண்டனர். மக்களோடு மக்களாக அன்வார் தமது தொழுகையை மேற்கொண்டார். அதன் பின்னர் பள்ளிவாசல் நிர்வாகத்தினர் அவரை சந்தித்து பேசினர். கெப்பிமா அமைப்பின் தோற்றுநர் அலி அன்வாருடன் உரையாடினார். அதோடு சுற்று வட்டாரத்தை சேர்ந்த வியாபாரிகள், பொதுமக்களுடன் அன்வார் கலந்துரையாடினார். வழக்கமான தொழுகை நாளாக இல்லாமல் பிரதமரை காண மக்கள் கூட்டம் அலைமோதியது குறிப்பிடத்தக்கது.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இன்று மஸ்ஜித் இந்தியாவுக்கு ஒரு பொன்னான ஒரு நாள். காரணம், இதுவரை இந்த மஸ்ஜித் இந்தியாவுக்கு பிரதமர் பொறுப்பு ஏற்று முதல் முதலாக இந்த இந்திய முஸ்லீம் தென்னிந்திய இந்திய முஸ்லீம் பள்ளிக்கு நமது மாண்புமிகு பிரதமர், மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பாசமிக்க பிரதமர் டத்தோ ஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் இன்று வெள்ளிக்கிழமை தொழுகை நிறைவேற்றுவதற்காக மஸ்ஜித் இந்தியாவுக்கு வந்திருக்கிறார். இதுக்கு 1.5 வருடம் மலேசிய இந்திய முஸ்லிம் இளைஞர் மகளிர் இயக்கம் கெப்பிமா மற்றும் நமது மஸ்ஜித் இந்தியா கோலாலம்பூர் அவர்களுடைய கெப்பிமாவுடைய முயற்சியினால் மஸ்ஜித் இந்தியா கோலாலம்பூர் அவர்களுடைய ஆதரவுடன் ஒன்றரை வருடம் இந்த வருகைக்காக நாங்கள் காத்திருந்தோம். இந்த வருகை நேற்று பிற்பகல் 1:30 மணிக்கு தான் எங்களுக்கு தெரிய வந்தது. ஒரு நாட்டு பிரதமர் ஒரு இடத்துக்கு போக வேண்டும் என்றால் பலவிதமான பாதுகாப்பு நடவடிக்கைகள் ஈடுபடக்கூடிய காரணத்தினால் இறுதி நேரத்தில் தான் இந்த அறிவிப்பு எங்களுக்கு வந்தனால் நாங்கள் குறுகிய காலத்தில் இந்த அறிவிப்பை மக்களுக்கு தெரியப்படுத்தினோம். அது மட்டும் இல்லாமல் இந்த வருகை ஏறக்குறைய 1.5 வருடம் காலதாமதம் ஆனதுக்கு என்ன காரணம் என்றால், மோடி அவர்களை சந்திக்க இந்தியாவுக்கு புறப்பட்ட பிறகு அவர் அங்கிருந்து நேராக இங்கே வரக்கூடிய சூழ்நிலை இருந்தது. ஆனால் நம்ம சகோதரி, இந்திய வம்சாளியான நமது சகோதரி ஒரு அசம்பாவத்தில் இந்த மஸ்ஜித் இந்தியா பள்ளிவாசலின் முன்னே ஒரு பாதாள குழியில் விழுந்த காரணத்தினால் அவர் வர முடிய சூழ்நிலை ஏற்பட்டது. இப்பொழுது எல்லாம் சரியான பிறகு எங்களுடைய வேண்டுகோளை இணங்கி இன்று வந்து அவருடைய உறுதிமொழியை நிறைவேற்றி இருக்கின்றார். இது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே சமயம் இந்திய முஸ்லிம் சமுதாயத்துக்கு ஒரு சரித்திரபூர்வமான ஒரு நாளாக அமைகின்றது. இதுக்கு முழு மூச்சியாக நேற்று பிற்பகல் 1:30 மணி விஷயம், அதாவது பிரதமர் வருகிறார் என்ற செய்தியை கேட்டு மஸ்ஜித் இந்தியாவில் இருக்கக்கூடிய நிர்வாகஸ்தர்கள் இரவும் பகலுமாக அதுக்கு தயார் நிலையில் இருந்திருக்கிறார்கள். இன்று சுகமாக எல்லாருடைய ஆதரவுடன் இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றதுக்கு நாங்கள் கெபிமா சார்பிலும் மஸ்ஜித் இந்தியா சார்பிலும் அனைவருக்கும் நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம்.